HKL2025 SEASON-10 இரண்டாவது இறுதிப் போட்டி. முதல் அணி ஸ்மார்ட் ஜூனியர் தெரிக்கும் தோட்டாக்கள் உள்ள வாங்க.
அதுலயே படுத்துருவாங்களா?
இரண்டாவது அணி பதக்கத்திகள் உள்ள வாங்க.
இந்த போட்டி சிறப்பா விளையாடுறவங்களுக்கு நம்ம அண்ணன் தாரிக் அண்ணன் ஏதாவது ஸ்பான்சர் இருக்கீங்களாயா?
கேப்டன், கேப்டன் பதக்கத்திகள் கேப்டன் முன்னாடி வாங்க, டாஸ் போடுங்க. இது உங்களுக்கு இறுதி போட்டி, ஞாபகம் வச்சு நல்லா விளையாடுங்க. மியாசை, இது இறுதி போட்டி தெரியுமா? இங்கிட்ட யார் இருக்கா?
ஏ அஜோத்,
அஜித்,
என்ன போட்டி இது? இதுல ஜெயிச்சாதான் கப்பு கொடுப்பாங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும்.
இதுல டாஸ் 1 பை தெரிக்கும் தோட்டா ரைடு எடுத்திருக்காங்க. முதல் ரைடு கேப்டனா தான் இருக்கும்.
ரெண்டு கேப்டனும் ஆளுக்கு ஒரு ரைடு தான் போகணும். அடுத்து எல்லாரும் போகணும்.
அம்பையர் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. அம்பையரோட தீர்ப்பு இறுதியானது. உங்களோட பாதுகாப்புக்காக தான் சில ஐடியாக்கள் சொல்லுவாங்க.
ரொம்ப டைம்யா, நல்லா பொறுமையா விளையாடுங்க. சூப்பர், எல்லாம் உற்சாகப்படுத்துங்க. ஃபைனல் மேட்ச், இதுக்கப்புறம் அவங்க விளையாட மாட்டாங்க. இது எந்த டீம் வின் பண்ணுதோ அந்த டீம் கோப்பா. சூப்பர்யா, இதே ஒரு ஃபைனல். விட்டுருங்க விட்டுருங்க. சூப்பர். போனஸ் 1.
முதல் ரைடு ரெண்டு சைட்லயுமே புள்ளி கிடைச்சிருக்கு.
ரைட்டு. அவுட் ஆனாலும் பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டாரியா.
பதக்கத்தினாலே சேக்குதான், சேக்குனாலே பதக்கத்தியா? 7 நிமிஷத்துல 70 ரைடு போவாப்ல.
ஒரு நிமிஷம் சரியா?
காலை புடிச்சு எதுவும் நெஞ்சிடாதா டேய்.
இம்ரான் வர சொல்லுங்க, இம்ரான் வர சொல்லுங்க,
காலை பிரச்சனை இம்ரானை புடிச்சு ஆட்டுற.
என்னாச்சு?
இம்ரான் வர சொல்லுங்க.
இம்ரான் எங்கேயா இருக்கியா? வாயா.
பதக்கத்தை இல்லாதக்கு பின்னாடி ரெண்டு பேர் நிக்காதீங்க.
ஏ சூப்பரா காலை வச்சு அப்படியே ஒரு காலை தூக்குறாரு பாரு. போனஸ் வையா.
அம்பையருக்கு
ரைட்டு, போனஸ் வச்சுட்டாரு போல. காலை தூக்கு.
1 வெளியே
இங்கிட்டு வாயா, 2 அடி வெளியே வாயா. தாஜ
இறுதிப்பட்டி விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு.
வெளியில பேசாதீங்க தம்பி. அடுத்த ரைடு அஜித் நீ போனோம் என்ன, ஓகேவா? அத்தா பார்க்கணும். ஆ ஆ ஆ விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
யார் யா பிடிச்சா?
உவைஸ்
போனஸ் புள்ளி பதக்கத்துக்கு ஒரு புள்ளி தெரிக்கும் தோட்டாவுக்கு. Raider out.
போடா போடா தம்பி. ஆதில் ஏ டான் 28 டானு. புடி புடி, அவ்வளவு எல்லாம் சேர்த்து புடி. அங்க வேறு நவாஸ்கானி நல்ல
3 புள்ளியா நவாஸ் எடுத்திருக்காரு.
நவாஸ்கானி சிறந்த பிளேயரா இருப்பார் உடைய. ஏய் ஏய் டைம் அவுட் விளையாடுற நீ 30 செகண்ட் விளையாடுறதுக்கு டைம் அவுட் கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏயா டைமை கொஞ்சம் பார்த்து ஆஃப் பண்ணிடுவியா?
வாயா கை தட்டுங்கய்யா.
கையை தூக்கி விளையாடியா, கையை தூக்கி விளையாடு.
ஓகே. விட்டுரு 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 விட்டுரு, அவ்வளவுதான், விட்டுறணும்.
நீ அவுட்டியா, வெளியில போய் உட்காரணும்.
ஏய் தம்பி, ஏய் நவாஸ்,
ஏப்பா அவனை யாரா வெளியில உட்கார வைங்கப்பா.
உட்காரு, போ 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 ரைடு.
என்னையா
தம்பி வேற ஆள ரைடு அனுப்பியா. ஏய் உவேஸ், ஏய் சின்ன பையங்களை அனுப்புங்கடா.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போட்டியில 14 பேர் இல்ல 16 பேர் விளையாடுறாங்க.
வாயா.
அம்பையர் 2 பேரு. ஏன் சரியாயிடுச்சுன்னா உள்ள வந்துடக்கூடாதியா? சப்ஸ்டியூட் மாத்திட்டு வரணும்.
புடி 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 சித்திங்க புடிச்சிரு, அமர்ந்த காலை புடி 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 புடி. லாஸ்ட் 4 நிமிஷம்.
மட்டும் அட்வைஸ் பண்ண மாட்டாரு, ஏன்னா இவர் பதக்கத்தையோட ஓனர்.
தம்பி நீ மட்டும் போயா. தம்பிக்கு ஒண்ணு இல்ல, லைட்டா சராச்சு இருக்கு. உட்காந்துரு. சூப்பர், ஒண்ணு அவ்வளவுதான். ரைட்டு, ஓடிடு.
Captain to captain.
இந்த நவாஸ் வரியா புடிச்சு போடுங்கடா உள்ள.
பதக்கத்தி 5 புள்ளி, தெரிக்கும் தோட்டா. தெரிக்கும் தோட்டா எத்தனை புள்ளியா?
அப்படிதான் புடிச்சிரு.
7 புள்ளி.
ஐயா நவாஸ் போன வட்டம்லாம் பாயிண்ட் எடுத்துட்டு வராருயா.
போனஸ் 2+2வா?
ஆமா வா அஜித் வா, அஜித் ரைடு வா.
சூப்பர் ரைட். நீங்க டீமுக்கு கிரீன் கார்டு கொடுக்கலாம். போனஸ் போனஸ்
ரைட்டு. அஜித் போயா, எல்லாத்தையும் தூக்கி அஜித். அவர் அத்தா பார்த்துட்டு இருக்காரு பாரு. புடி அப்படியே போ, நீ எல்லாத்தையும் தூக்க வந்துரு வந்துரு வந்துரு.
அது சின்ன
ஓடி வந்துரு. சூப்பர்.
ஒன்னே
ஓகே, லாஸ்ட் 3 நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கடைசி 3 நிமிடம். ரொம்ப நேரம் இருக்கா, பொறுமையா விளையாடுங்க, அவசரப்படாம விளையாடுங்க.
போடு போடு.
தெரிக்கும் தோட்டா தான் முன்னாடி இருக்காங்க.
சூப்பர் விட்டுரு. பிடிச்சிரு. அது அமைக்க விட்டு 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 விட்டுரு.
அமைக்கிட்டாங்கயா உவே சார்.
உவே சார் சூப்பர்யா.
போனஸ் பாயிண்ட் எடுத்துட்டு தான் அவுட் ஆயிருக்காரு. எத்தனை புள்ளி? 2 புள்ளி. சேக்கு பதக்கத்தினாலே சேக்கு தான். ஒரு காலத்துல பதக்கத்தில பாதுஷா புள்ளி எடுத்துக்கிட்டே இருந்தாப்ல, இப்ப அதே மாதிரி சேக்கு எடுத்துக்கிட்டே இருக்காப்ல.
தக்கூரியா இப்ப நான் இல்ல.
2 சீசன்ல ஓஞ்சு போயிடும்.
அதான் நவாஸ் நவாஸையா. நவாஸ்க்கு இன்னொரு ரத்னா இருக்கு. அவ்வளவு அவன் சூப்பர்யா சேக்க. சரி சரி விட்டுரு விட்டுரு.
ரைடர் அவுட். தெரிக்கும் தோட்டால ரைடர் அவுட் ஆனாலும் ஒரு ஏய் மீனாட்சி இரியா ஏயா என்னையா பின்னாடி இருந்து யாரோ கோச்சிங் கொடுக்கல, தப்பா இருக்கியா?
தாஜ் சும்மா விட்டாலும் அவங்க விளாண்டுருவாங்கடா. உன் பேச்ச கேட்க
ஆமா, நீங்க வந்து தானே இது பண்றீங்க.
இல்ல.
பாயிண்ட்.
சூப்பரு. நவாஸ் ரத்னா ஒண்ணு இருக்கு, ஒண்ணு வேணுமா ரெண்டு? டவுசர ஒடியா.
ஏய் சூப்பர்யா, நல்ல ஜம்பியா.
சூப்பர்யா.
போனஸ் பிளஸ் 2 பாயிண்ட்யா.
2 point.
Super raid. Match point ஈக்குவலா இருக்கு. இது ரெண்டாவது இறுதிப் போட்டி. முதல் இறுதிப் போட்டி இதே மாதிரிதான் இருந்துச்சு, பரபரப்பா இருந்துச்சு. ஆட்டம் அனல் பறக்குதியா.
ஒண்ணு ரெண்டு.
1
ரெண்டு ஒன்னா ரெண்டா
போனஸ் பிளஸ் 2 பாயிண்ட். மாறி மாறி சூப்பர் சூப்பர் ரைடா எடுக்கிறாங்க.
மேட்ச்.
சீனியரை விட சுமார் ஜூனியர் என்ன சூப்பரா விளையாடுறாங்க.
ரெண்டு பேருமே 10 10 பாயிண்ட். நவாஸ் சேக்கு அவ்வளவுதான். சூப்பர் சேக்கு. நாங்க பத்து எங்க டீம்ல
இங்க பாரு, அவுட் ஆனாலும் பாயிண்ட் எடுத்துட்டு தான் அவுட் ஆறாங்க. இவங்க சுமார் ஜூனியரா இல்ல சீனியரான்னு தெரியல, இப்படி விளையாடுறாங்க.
அங்க பாரு. Super super. Right.
First half over, side change.
First half over.
போங்கயா போங்கயா, மயிறு மாறுங்க.
பதக்கத்தி தெரிக்கும் தோட்டா 15, பதக்கத்தி 19.
4 புள்ளி தான் வித்தியாசம்.
நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நவாஸ் வந்து 10 பாயிண்ட் எடுத்திருக்காரு தெரிக்கும் தோட்டால. பதக்கத்தில சேக்கு கேப்டனு 10 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஒரே ஆளு டீமை நல்லா ரன் பண்ணிருக்காங்க ரெண்டு பேருமே.
இறுதிப் போட்டி இவ்வளவு விறுவிறுப்பா இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லையா?
நல்லா இருக்கு, என்ஜாய்மெண்டா இருக்கியா.
ரைட்டு, செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகுது. கடைசி 7 நிமிஷம்.
புதால உள்ள இறங்கிருக்கோம் எம்ஜிஎம்.
4 புள்ளி வித்தியாசத்துல பதக்கத்தை முன்னாடி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ புடி அஜரத்து
வருங்கால அசரத்து உள்ள ரைடு போயிருக்கிறாரு.
அஜரத்து முத நாடு தம்பி, அதுல ஆல்ரவுண்டரியா தம்பி. ஒரு பாயிண்ட் எடுத்தா ஒரு குலோப் ஜாமியா. ஆகா சரி ரைட்டு விட்டுரு போயா. இந்த போயிட்டான் இவன்.
எங்க ஐயா யாரையா பின்னாடி ஓடி வருது? ஓகே
ஏய் இங்கமா புடிப்பியா? ஆ ஓகே.
சூப்பர்யா, நல்லா விளையாடுறியா சேகே.
ஆ தம்பி பாய்
சுகைலே போயா, உள்ள போ.
பையா பையா புடிங்க.
உள்ள போய் பாயிண்ட் எடுத்துட்டு தான் வெளியில வர்ற.
சூப்பர். அங்க பாரு,
அப்படித்தான் அப்படித்தான் நல்லா விளையாடுறேன்.
போ ஓடு,
மாறி மாறி ஓடியா. போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க. போடு அப்படிதான்.
போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆகுயா.
ஆ ரெண்டு
போனஸ் போடியா போடியா போனஸ்.
ரைட் ரைட்டு விட்டுருங்க விட்டுருங்க. Time out.
Time out தெரிக்கும் தோட்டா.
இவன் எப்ப பார்த்தாலும் டைம் அவுட்.
போன வருஷம் சாம்பியன் வாங்கின நவாஸ் இப்ப பின்னாடி இருக்காரு.
லாஸ்ட் 5 நிமிஷம். சூப்பர்யா கேப்டனு.
பதக்கத்தின் பேர் வச்சா பதக்கம் வாங்காம விட மாட்டேங்கிறாங்க.
அப்படியா போயா அவ்வளவுதான்.
அதுக்குதான் பதக்கத்தை உள்ள விடுறது இல்லையா?
ஐயோ
4 புள்ளியா?
போடுங்க போடுங்க.
4 புள்ளி. போனஸ் பிளஸ் 4,
போனஸ் பிளஸ் 4. நவாஸ் உள்ள ஓடு.
5 புள்ளி.
ஆ ஆ நவாஸ் தூக்கு காலை, காலை தூக்கு.
5 புள்ளியா? போனஸ் பிளஸ் 4. இதுக்கு மேல முன்னாடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா? தெரிக்கும் தோட்டாவால முடியுமா முடியாதா?
போட்டா உள்ள உள்ள அப்படியே சூப்பர்யா, இங்க வாரியா, கேப்டனு வருங்கால பழக்கத்து கேப்டனியா.
போனஸ் எடுத்துட்டு அவுட் ஆயிட்டாரு. இருந்தாலும் அவரோட அணி பரிதாப நிலையில இருக்கு. இறுதி போட்டி ரொம்ப விறுவிறுப்பா போகுது.
இப்ப யாரியா?
டைமர் டைம் டைம்
ரைடே இல்லையா? சரி
4 நிமிடம். சேக்கு தான் பதக்கத்தி, பதக்கத்தி தான் சேக்கு.
அங்க சரி ரைட்டு விட்டுரு.
என்னையா
ஏய் தம்பி சேக்கு, தம்பி சேக்கு, ஏய் தம்பி சேக்கு, வேற ஆளை ரைடு அனுப்புங்க.
இதுக்கு வேற ஆள் அனுப்பியா?
ஒரே ஆள் போகாதீங்க.
ஆமா போதுமையா, நீ இனிமே ரைடு போக கூடாதியா. நீ ரைடு போனா ரைடு அவுட்டியா.
ஆமா
ஆமா இரு, உனக்கு பாயிண்ட் போறதுக்கு இடம் இல்லையா?
கட்டமே முடிஞ்சிருச்சு, அவனை பாயிண்ட் போட முடியல.
20 புள்ளி எடுத்துட்ட, இனிமே வேற ஆள் அனுப்பு.
இனி அஜோத்து தான் போனோம்.
இனிமே சூப்பர்யா.
அவன் சூப்பர்யா.
ஆதில் டேக்கிள் பாயிண்ட் ஆதில்.
ஏய் தம்பி அந்த டான் அனுப்பியா, அந்த இருக்காரு ஒரு
அனஸ்
போகணும். அடுத்த ரைடு. இனி ரைடு போயிட்டா டிஃபன்ல பாயிண்ட் கொடுப்பேன்.
பதக்கத்தி அணி நல்ல லீட்ல முன்னாடி இருக்கிறாங்க. ரொம்ப அசால்ட்டா பாயிண்ட் எடுக்கிறாங்க. தெரிக்கும் தொட்டா ரொம்ப அசால்ட்டா பாயிண்ட் விடுறாங்க.
போயா தம்பி, அடுத்து அந்த சித்திக்கே இல்லாட்டி டானு ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் அனுப்பியா உள்ள.
சித்திக்கு போயா,
ஏய் சித்திக்கு, சித்திக் அடுத்து நீ தான் ரைடு போனோம், ரெடியா இருந்துக்கோ.
இப்பயே போயிடாதயா.
இப்ப போக கூடாது ரியாஸ். அடுத்த ரைடு போறதுக்கு அவர் பிராக்டிஸ் பண்றாரு. சித்திக்கு ரைடு ஓடியா.
போயா ரைடு போயாப்பா.
அந்த போயிட்டு
பல்ல கடிச்சுக்கிறாயா. சித்திக்கு, சித்திக்கு ரைடு போயா.
சித்திக்கு ரைடு வா.
சித்திக்கு, சித்திக்கு
சித்திக் ரைடு வாயா.
போயா.
சூப்பர், கை தட்டுங்க.
டேங் டேங் டேங்.
சூப்பர்யா, சூப்பர். சூப்பர்யா. விளையாடு விளையாடு.
எப்படியா சூப்பரா ஸ்டெப் அப்படி தான் போடணும் கபடிக்கு.
சூப்பர். ரைட்டு, நல்லா போறாரு ஸ்டெப்.
அங்கிட்டு யாரும் இல்லையா?
சூப்பர்.
அந்த ஓரத்துல யாரும் இல்ல, போகாத.
3. போ உள்ள போ.
ஒரு நிமிடம். ஏறி தொடியா யாரையாவது, யாரையா தொடியா?
அவ்வளவுதான்.
குரங்கு விட மோசமா தந்துறியா?
ரைட்டு, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
போதுயா போதுயா, நல்ல ரேடியா, சூப்பரா ஸ்டெப் போடுறியா.
சரி நவாஸ் வா.
அவன் தனது அணி ஜெயிக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். நவாஸ் முகத்துல சோகம் தெரியுது.
அடுத்த ரைடு டான் போனோம்.
ஆனா ஒரு விளையாட்டுல போராட்ட குணம் தெரியுது.
அனஸ் அனஸ் போ, அனஸ் போ, அனஸ் அனஸ்.
அனசே டான்,
ஓகே, உள்ள போ. அப்படிதான் சூப்பர். ஒரு பாயிண்ட் எடுத்துரு எப்படியாவது. அப்படிதான்.
யாரையா தொட்டுட்டு வாயா, தொடாம வந்தீங்கன்னா அவுட் கொடுத்துருவா.
போ போ உள்ள போ. சரி விட்டுரு விட்டுரு.
வாயா வாயா வாயா.
ரைட்டு,
சேக்கு இனிமேல் ரைடு போக கூடாது.
அவர் ரைடு போக கூடாது நீங்க.
பாயிண்ட் போறதுக்கு இடம் இல்ல. 20 புள்ளி எடுத்துட்டா.
அடுத்து அஜித் வா, அஜித் வா. ரைட்டு போ.
தெரிக்கும் தோட்டா 21, பதக்கத்தின் 38. லாஸ்ட் 1.5 நிமிஷம்.
போ, உள்ள போ. ரைட்டு, சூப்பர் சூப்பர்.
18 புள்ளி லீடிங் இருக்கியா?
அங்க
ரைடர் சேஃபியா? போனஸ் பிளஸ் 1 பாயிண்டியா?
ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டாரு அஜித்.
அஜிவத் 2 புள்ளியா?
ஏய் நவாஸ் போய் எம்டி ரைடு போடாத, ஆள தொடு. என்ன ஒரு மாணிக்கம் அவரியா? சூப்பர்யா, தொடு, பாயிண்ட் புடி. ஐயோ.
நவாஸுக்கு ரைடு அவ்வளவா வர மாட்டேங்குது.
ஏய் டான், ஏய் சித்திக்கு வா, சித்திக்கு வா.
தெரிக்கும் தோட்டாவோட கோச் தாஜ் எங்க இருக்காரு? நல்லா விளையாண்டுக்கு தெரியுமா, கெடுத்து விட்டாப்ல.
ஏய் சித்திக்கு வா, ரைடு வா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா, வா வா, ரைடு வா, ரைடு வா, வா உள்ள வேணாம் வா.
சூப்பரா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க தெரிக்கும் தோட்டா. யார் வந்து பின்னாடி அட்வைஸ் பண்ணான்னு தெரியல கோச்.
ஏ அந்த இவர் அனுப்பியா?
ஆதன டீசல் டீசல்.
நீ வா, நீ வா, நீ வா.
ஏ ஆதன் டீசல்யா.
என்ன? புடி.
வாங்கிட்டு
ரைட்டு. ஏ ஆத்திப் ஜமாலி போ உள்ள, உள்ள போடா. அவுட்டா? சரி ரைட்டு விடு. ரைட்டு போ, உள்ள போ.
போடு. டைம் எத்தனை? 30 செகண்ட்.
ஏ அஜித் கையில இருக்கான் பாரு. நீ வா தம்பி, ரைடு போ.
இஸ்காக் இஸ்காக் போயா.
இஸ்லாக் போ, ரைடு போ.
முதல் ரைடு போறாரு இஸ்காக்கு.
ஆமா, பாயிண்ட் எடுத்துட்டு வா.
லாஸ்ட் ரைடா போனது இன்னொரு ரைடு போங்கயா.
ரைட்டு. விட்டுருங்க. சரி ரைடு போட்டோம்.
லாஸ்ட் ரைடியா? ஏய் லாஸ்ட் ரைடியா?
சூப்பர்யா.
லாஸ்ட் ஒரு ரைடு தான் யாருக்கு? பின்னாடி யாரோ கேட்டாங்கன்னு வந்து கேட்டு போயிட்டாப்ல. அவர் பாரு. HKL 2025 smart ஜூனியர்ல சாம்பியன் பதக்கத்திகள். ரைடர்ஸ் போங்க, ரைடர்ஸ் போங்க. ஸ்மார்ட் பதக்கத்திகள் won the match and win the trophy. கைய கொடுங்க, கைய கொடுங்க. இதுக்கு மேல நீங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இருக்கிற வரைக்கும் தான் தனித்தனி டீம். வெளியில வந்துட்டா ஒண்ணுக்கு ஒன்னாதான் இருந்துக்கணும்.